சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, நம்மளை சுற்றி இருக்கிற சதி திட்டம்லாம் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி நம்ம ஜானகி அம்மா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்மா வந்து மாயாவை கூட்டிகிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ரூம்குள்ளே போகிறப்ப வந்து ரெண்டு புடவை ஒரே மாதிரி இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல பார்த்தோன்னு வந்து என்னது ரெண்டு புடவையும் ஒரே மாதிரி இருக்கே, அச்சச்சோ. பத்மா வந்து வருத்தப்படுறாங்க. என்ன இவ பார்த்துட்டா, இவ பார்க்கக்கூடாதுன்னு நினச்சோமே, இப்படி ஆகி போச்சே. சரி எப்படி இருந்தாலும் வந்து சபையில் வந்து சாருமதி வந்து இதே மாதிரி புடவை தான் கட்டிட்டு வரப்போறா, எல்லாம் தெரிய போகிறது தானே. இல்லைம்மா இந்த புடவை ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா நான் இன்னொரு புடவை இதே மாதிரி வாங்கினேன். சரி அத்தை உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா மாட்டு க்யூட்டாக ரெடி ஆகி வந்துடுறாங்க. அதே மாதிரி தனத்துக்கு ஒரு புடவை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க கார்த்தி பச்சை கலரில். அதை வந்து பார்க்குறாங்க நம்ம கதிர். டேய் நீ நினச்ச காரியம் என்றைக்குமே நடக்காதுடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க மாசா. ஒரு பக்கம் கார்த்தி வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நாங்கள் தனா கழுத்தில் வந்து தாலி கட்டி திருப்பி இந்த வீட்டுக்கே பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறோம்டா. எங்கள் அத்தைப்பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் வந்து ரகுராமும் ஜானகியும் படணும் தான் நான் இது மாதிரி கேவலமான வந்து முடிவெல்லாம் பண்ணி வைக்க போகிறேன். இந்த குடும்பத்தையே வந்து என் காலில் வந்து விழுவ வைக்க போகிறேன்டா. தனத்துக்காக ரகுராமும் சரி ஜானகியும் சரி என் காலில் வந்து விழுவாங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. கதிர் வந்து மனசில் நினைக்கிறாங்க, நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் தனத்தோட நிழலை கூட மிதிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது மாயா ரெடியாகி வந்துடுறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா சாருமதியும் அதே மாதிரி காஸ்டியூம், அதே புடவை, அதே நகை தான் வந்து போட்டிருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து என்னது யார் கல்யாணம் பொண்ணுனே தெரியலையே, சீனுக்கும் வந்து மாயாக்கும் தானே கல்யாணம் நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலங்கிற மாதிரி பாட்டிலேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. மணி வந்து ஆவேசப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்பயே இவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து ஆர்வமாக இருந்தப்பயே எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி மணி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. என்ன பத்மா இதுதான் உன்னோட திட்டமா, மாயாவுக்கு பதிலாக வந்து சாருமதியை சீனுக்கு மனைவி ஆக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போனா ஜோசியர் சொன்னது வந்து மாயாவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் இல்லை, சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடக்கலைன்னா என்றைக்குமே நடக்காதுன்னு தானே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி மணி வந்து பிச்சு உதறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது மாமா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஒரே கல்யாண புடவை வந்து கட்டியிருந்தா சீனு வந்து என் கழுத்தில் தாலி கட்டாமல் சாருமதி கழுத்தில் தாலி கட்டிடுவாங்களா, இது என்ன வேடிக்கையாக இருக்குது, இப்போ பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டின இது எல்லாரும் வந்து மாப்பிள்ளையே ஆகிட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம மாயா. என்னடி நக்கல் பண்ணுறியா, கூடிய சீக்கிரம் சீனு கையால் நான் தாலி வாங்க தான் போகிறேன், அதைய ஒட்டுமொத்த குடும்பமும் பார்க்க தான் போகுது, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பத்மாவும் பார்வதியும் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, நல்ல வேளை எல்லாரும் வந்து சாருமதி மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எலியும் பூனையுமா வந்து சண்டை வந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால் வந்து நினச்ச காரியத்தை வந்து சாதிக்க முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதே மாதிரி நலங்கு வந்து மாதம் வந்து வைக்கிறாங்க. இந்த தனத்துக்கும் நம்ம மாயாவுக்கும் வந்து சூப்பராக வந்து நலங்கெல்லாம் வைக்கிறாங்க. எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டு நலங்கு வச்சு பூவெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு விட்றாங்க. டேய் என்னடா நீயும் வந்து தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு பார்க்குற, ஆனால் இந்த கல்யாணத்தை உன்னால் நிப்பாட்டவே முடியாதுன்னு கதிரை பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. டேய் மாப்பிள்ள என்னடா இங்கே நடக்கிறது எதுவுமே தெரியலையா? நீ வாங்கி கொடுத்த புடவை ஒன்றும் தனா வந்து கட்டிக்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா சொல்கிற? அப்படியா, நீ வாங்கி கொடுத்துட்டு வந்த புடவை என்ன பச்சை கலர் புடவை தானே, அதானே கட்டியிருந்தான் நீ யோசிச்சுட்டு இருக்கலாம். நீயும் புவனேஸ்வரியும் கடைசியில் எதுவுமே நடக்க போகிறதில்ல. என்னடா கடைசியில் உனக்கு என்னடா ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்கும்போது, நீ வாங்கி கொடுத்த புடவை இங்கே இருக்குது, நான் வாங்கி கொடுத்த புடவை தான் அவ கட்டியிருக்கா, என்னோட பொண்டாட்டிடா அவ, நான் தாண்டா அவ கழுத்தில் தாலி கட்ட போகிறேன். இதை நானும் உங்களுக்கு முன்னாடியே வந்து திட்டத்தை வந்து சொல்கிறேன். எப்படி எப்படி ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க உன்னால் எதுவுமே தடுக்க முடியாது, அது மட்டுமா சொன்னீங்க, நான் வில்லன்னு தெரிஞ்சே இந்த வீட்டுக்கு வரப்போகிறேன்னு. டேய் நீ வில்லன்னு தெரிஞ்சாலே நான் உன்னை அடித்து ஓட விட்டுருவேன். நீ இப்போ என்னை சதி திட்டம் வந்து பண்ணி என்னை இந்த குடும்பத்தை விட்டு துரத்தணும்னு பார்க்குறீங்களா? சத்தியமாக நடக்காது. இதே மாதிரி நீ கடைசி வரைக்கும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் மாயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னான்ல, பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டினவன் எல்லாம் வந்து மாப்பிள்ளை ஆகிட முடியாதுன்னு. தனா கழுத்தில் நான் தான் தாலி கட்ட போகிறேன், உன்னால் ஆக வேண்டியதெல்லாம் பார்த்துக்க, இனிமேட்டு நீ விளையாட போகிறது விளையாட்டு இல்லைடா, நான் விளையாட போகிறது தான் விளையாட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்ன உன்கிட்ட சண்டை போட்டு கோவப்பட்டா தானே நீங்கள் வந்து திட்டம்லாம் போட்டு தவிடுபடி ஆக்குவீங்க என்ன, நான் இனிமேட்டு சண்டை போகிறதே இல்லைன்னு சொல்லி சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சந்தோஷப்படுறாங்க. தூரத்துலேருந்து பரவாயில்லையே மாப்பிள்ளை கிட்ட வந்து அன்பா பாசமாக பேசுகிறான்னு சொல்லி ரெக்ராம்லேருந்து ஜானகிலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டிலேருந்து பரவாயில்ல கதிர் வந்து மாறிட்டான் அப்படின்னு சொல்லி நல்ல புத்தி வந்துருச்சு போல இருக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னடா தூரத்துலேருந்து பார்க்குற எல்லாருக்கும் நான் சிரித்து பேசுகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் கிட்டக்க வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும்தானே தெரியும் உன்னை அடித்து அடித்து ஓட விட போகிறேன்டா, நான் யாருன்னு கூடிய சீக்கிரம் உங்க எல்லாருக்கும் வந்து காட்ட போகிறேன்டா, இனிமேட்டு தாண்டா இந்த கதிரோட இன்னொரு ஃபேஸை நீங்கள்லாம் பார்க்க போகிறீங்கன்னு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல கதிர்.